Back to my channel. So நாம இதில் பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment எக்ஸாமினேஷனுக்கு தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ போட்டே வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்க்கும்போது இம்பார்ட்டன்ட் ஜிகே வந்து தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ஜி, டிரைவர் மட்டும் இல்லாமல் junior bailiff, senior bailiff, examiner, reader இந்த பல்வேறு விதமான போஸ்டிங்ஸ்க்கும் இந்த கேள்விகள் அப்படின்றத ரிப்பீட்டடாக வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சியர் முகமை வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதை நம்ம கலெக்ட் பண்ணி ஒரு டேட்டாவை வந்து எடுத்து உங்களுக்கு இப்போ விசுவலைஸ்டாக வீடியோ கிளாஸ் தான் வந்து பார்க்குறீங்க. ஸோ சேனலை பார்க்கணும்னு சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிட்டு ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி நீங்கள் எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ இந்த மெட்டீரியல் பை பண்ணுறவங்களுக்கு நம்ம சொல்கிற மாதிரி ஒரு forty five online test, Tamil online test வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறோம். அதே மாதிரி முப்பது டெஸ்ட் பேட்ச். ஸோ முப்பது டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு பார்க்கும்போது மூவாயிரம் கேள்விகள் அப்படின்றது உங்களுக்கு கொஷின் வித் ஆன்சரோட உங்களுக்கு உடனே பிடிஎஃப் டாக்குமெண்ட்டாக சென்ட் பண்ணுவோம். ஸோ அதை வச்சு நீங்கள் டெய்லி டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து டெஸ்ட் பேட்சை ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் டெஸ்ட் பேட்ச் மட்டும் நீங்கள் தா தாராளமாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இது ரெண்டுமே நம்மக்கிட்ட ஆஃபராக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் எழுதுகிறேன், மெட்டீரியலை பை பண்ணிட்டு எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ நாளை தினம் லாஸ்ட் டேட் அப்படின்றத நம்ம வந்து ஆல்ரெடி சொல்லிட்டு இருந்தோம். இப்போயும் வந்து சர்வர் இஷ்யூஸ் கொஞ்சம் இருக்குது. ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ண கேண்டிடேட்ஸ் வந்து டாக்குமெண்ட், அதாவது சலான் அப்லோட் பண்ண முடியலன்ற மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் சொல்கிறீங்க. ஸோ அதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கன்சிடர் பண்ணுறேன். நம்மளும் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு எதாவது ஹெல்ப் வேணும்னா மறக்காம வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அதாவது ஆல்ரெடி இந்த மாதிரி இது கன்ஃபியூஷனில் இருக்கீங்க, டவுட் கிளாரிஃபை ஆகலைன்னா மட்டும் கேளுங்க. ஸோ ஆல்ரெடி தெரிஞ்சுட்டு எக்ஸாமினேஷன் அப்ளை பண்ணிட்டு இந்த கம்யூனிட்டியில் நான் அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு கிடைக்குமா, ஸோ இந்த எக்ஸாமினேஷன் நான் ட்ரை பண்ணுறேன், எனக்கு கிடைக்குமா, உங்கள் மெட்டீரியல் வாங்கினா பாஸ் ஆகலாமா, அது மாதிரி கேள்விகள்லாம் தயவு செஞ்சு வாட்ஸ்அப்பில் வந்து உங்கள் டைமும் வேஸ்ட் பண்ண வேணாம், என்னோட டைமும் வேஸ்ட் பண்ண வேணான்றதை தெளிவாக சொல்லிக்கிட்டு நான் அந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு எக்ஸாமினேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். தமிழ்நாட்டில் உள்ள மாநகராட்சியின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு மாநகராட்சி இருக்குது தமிழகத்தில். ஸோ அடுத்து தமிழ்நாட்டில் தற்போதைய மொத்த மாவட்டங்கள் முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்குது. ஸோ முப்பத்தெட்டு மாவட்டங்கள் அப்படின்றது தமிழகத்தில் இருக்கிற ஒரு மாவட்ட மாவட்டத்தினுடைய எண்ணிக்கை. ரீசெண்டாக வந்து ஆட் பண்ண மாவட்டங்களை பற்றிய கேள்விகள் கூட வந்து கேட்கலாம். ஸோ இந்தியாவில் மொத்தம் இருபத்தெட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. TNPSC குரூப் ஃபோரில் கூட வந்து கேட்டிருந்தாங்க. டிஆர்பி எக்ஸாமினேஷன் நடந்து முடிந்த டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோவில் கூட எத்தனை யூனியன் பிரதேசங்கள் இருக்குது, எத்தனை மாநிலங்கள் இருக்குன்ற கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. இந்தியாவில் எத்தனை உயர்நீதிமன்றங்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து உயர்நீதிமன்றங்கள் இருக்குது. ஸோ உயர்நீதிமன்றங்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து இருக்குது. தமிழ்நாட்டின் மாநில நடனம் பார்த்திங்கன்னா பரதநாட்டியம். தமிழ்நாட்டின் மாநில விலங்கு வரையாடு. மாநில பறவை வந்து பார்த்திங்கன்னா மரகதப்புறா. மாநில மரம் பனைமரம். மாநில மலர் செங்காந்தல் மலர். மாநில விளையாட்டு கபடி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி எட்டாம் தேதி வந்து உதயமானது. செங்கல்பட்டு மாவட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி உதயமானது. தென்காசி மாவட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி வந்து உதயமானது. திருப்பத்தூர் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட்டு பதினைந்தாம் தேதி வந்து உருவானுச்சு. அதே மாதிரி மயிலாடுதுறை மாவட்டம் மார்ச் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபது அன்று உருவாக்கப்பட்டது. ஸோ இதான் நம்ம புதிதாக உருவாக்கப்பட்ட மாவட்டங்கள் பற்றின கேள்விகள். அடுத்தது இந்திய மக்கள் தொகையில் தமிழகம் எத்தனையாவது இடத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழாவது இடத்துல இருக்குது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் கிளை வந்து மதுரை கிளை. ஸோ மதுரையில் இருக்குது.
சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு. தமிழக உயர்நீதிமன்றம் எங்கே உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது. தமிழக கடற்கரையின் மொத்த நீளம் ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர். தமிழக சட்டசபை எந்த ஆண்டு முதல் ஒரு அவையாக மாற்றப்பட்டது? ஒரு அவையாக மாற்றப்பட்டது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. தமிழகத்தில் அதிக அளவு கல்வி அறிவு பெற்ற மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம், தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி பதினான்கு சதவீதம். தமிழகத்தில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை. தமிழகத்தில் உள்ள கடலோர மாவட்டங்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு மாவட்டங்கள் இருக்குது. தமிழகத்தில் உள்ள துறைமுகங்களின் எண்ணிக்கை பன்னிரெண்டு துறைமுகங்கள். தமிழகத்தில் உள்ள ராஜ்யசபாவின் எண்ணிக்கை பதினெட்டு. தமிழகத்தில் உள்ள லோக்சபாவின் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பது. தமிழகத்தில் குறைந்த எழுத்தறிவு கொண்ட மாவட்டம் வந்து தருமபுரி மாவட்டம், அறுபத்தி நாலு புள்ளி எழுபத்தி ஒரு சதவீதம். தமிழகத்தில் குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர். தமிழகத்தில் மக்கள் நெருக்கம் கொண்ட மாவட்டம் சென்னை. ஒரு சதுர கிலோமீட்டருக்கு வந்து ரெண்டாயிரம் இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு பேர் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. தமிழகத்தில் மிக குறைந்த மக்கள் நெருக்கம் கொண்ட மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா நீலகிரி. ஒரு சதுர கிலோமீட்டருக்கு இரநூத்தி ஐம்பத்தெட்டு பேர் மட்டுமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. தமிழகத்தில் மிக குறைந்த பெண்கள் கொண்ட மாவட்டம் எதுன்னு பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டம். தமிழகத்தின் கல்வி அறிவு எவ்வளவு சதவீதம் இருக்குன்னா எண்பது புள்ளி முப்பத்தி மூணு சதவீதம் இருக்குது. தமிழகத்தின் காடுகளின் பரப்பளவு பதினேழு புள்ளி ஐம்பத்தெட்டு சதவீதம். தமிழகத்தினுடைய மாநில விலங்கு வரையாடு. தமிழகத்தில் உள்ள முக்கிய மூன்று துறைமுகங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி. தமிழகத்தின் முக்கிய ஆறுகள் காவேரி, வைகை, தாமிரபரணி, பாலாறு, பவானி. தமிழ்நாட்டில் சமத்துவபுரம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா தொடங்கப்பட்ட மாவட்டம் வந்து மேலக்கோட்டை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு. தமிழ்நாட்டின் மாநில அரசு சின்னம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர். தமிழ்நாட்டின் மாநில எல்லையை குறிப்பிடுக. கிழக்கே வங்காள விரிகுடா, மேற்கே கேரளா. மேட்ச் the following கூட அந்த கேள்வி வந்து கேட்கலாம். ஸோ அதனால் பார்த்துக்கங்க. கிழக்கே வங்காள விரிகுடா, மேற்கே கேரளா, வடக்கே ஆந்திர பிரதேசம், தெற்கே இந்திய பெருங்கடல். ஸோ நாற்பது கேள்விகளுக்கான விடை வினா மற்றும் விடைகளை வந்து பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இதுலேருந்து கேள்விகள் அப்படின்றது வந்து கேட்பாங்க உயர்நீதிமன்ற தேர்வில். ஸோ அதனால் தொடர்ந்து வந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். ரெகுலர் கிளாஸஸ் இனிமேல் நம்ம சேனலில் இருக்கும். ஸோ ஸ்டடி மெட்டீரியல் வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். ஸோ எக்ஸாமினேஷனுக்கு கரெக்டாக வந்து நமக்கு ஒரு மாதம் தான் டைம் இருக்கும். ஸோ இன்றைக்கி நோட்டிஃபிகேஷன் க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே தேர்வு தேர்வு அறிவிப்பு வந்து வந்துடும். ஸோ ஜூலை மாதத்தில் எண்டுக்குள்ளார வந்து எக்ஸாமினேஷன் இருக்கும். நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் இருபத்தெட்டு இருபத்தொன்னாம் தேதிகளில் இந்த எக்ஸாமினேஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் நம்மளும் தொடர்ந்து உயர்நீதிமன்றத்தினுடைய வெப்சைட்டை வந்து ஃபாலோ பண்ணலாம். அடுத்த கட்ட அப்டேட் வந்து நம்ம சேனலை அப்டேட் பண்ணுறேன். நீங்களும் வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.